இன்றைக்கு இடையர் தொழிற்சங்க மையம் எல்டியூசி சார்பிலே ஐந்தாவது மண்டலத்திலே தூய்மை பணியாளர்கள் எல்இஎல்எம் தொழிலாளர்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கு இங்கு அரசாங்க சென்னை மாநகராட்சியிடம் தமிழ்நாடு அரசிடம் அரசாணை எண் அறுபத்தி ரெண்டின் படி இன்றைக்கு ஒரு நாள் சம்பளம் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் என்பதை வழங்கியிருக்க வேண்டும்.
ஸ்ட்ரைட்டாக பேசுங்க.
இன்றைக்கு ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய், ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய், கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ரூபாய் நிலுவைத் தொகையாக இன்றைக்கு தர வேண்டும் அரசு. ஆனால் ஒரு நாள் இந்த அரசு நிர்ணயம் பண்ண சம்பளம் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குறைந்தபட்ச சம்பளப்படி விலைவாசி படி நிர்ணயம் பண்ண சம்பளத்தை நிர்ணயம் செய்த சம்பளத்தை இன்று வரை சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசும் வழங்கவில்லை. அது மட்டுமல்லாது பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் என்இஎல்எம் தொழிலாளர்களை அனைவரும் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற சென்னை மாநகராட்சி கடிதம் அளித்திருந்தார். ஆனால் இன்று வரை பணி நிரந்தரம் என்பது இங்கு நடைபெறவில்லை. இந்த சென்னை ஐந்தாவது மண்டலத்திலே ஒரு மாதம் கூட தொழிலாளருக்கு முப்பது நாள் சம்பளம் என்பது கூட வழங்கப்படுவது இல்லை. பல்வேறு ஊழல்கள் என்பது இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்திலே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு, சென்னை மாநகராட்சி வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு கையுறை கிடையாது, முகக்கவசம் கிடையாது, துடைப்பம் கிடையாது, நல்ல விதமான எந்த விதமான உபகரணங்களும் கிடையாது. பெண் தொழிலாளருக்கு குறிப்பாக கழிப்பறை வசதி என்பது கிடையாது. வேலை செய்யக்கூடிய வார்டுகளிலே கழிப்பறை வசதி என்பது கூட கிடையாது. இஎஸ்ஐ வசதி கிடையாது, இன்னைக்கு பிஎஃப் வசதி கிடையாது. எந்த விதமான சட்டப்பூர்வமான உரிமைகள் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு உடனடியாக இவர்களை தேர்தல் வாக்குறுதிப்படி பணி நிரந்தரப்படுத்த வேண்டும்.
கை தான் அந்த கையிலே பிடிங்க.
குறைந்தபட்ச சம்பளமாக இன்னைக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய் இன்னைக்கு சட்டப்படியான சம்பளத்தை இன்னைக்கு வழங்க வேண்டும். கழிப்பறை வசதி உட்பட அனைத்து விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தர வேண்டும் என்று இடையர் தொழிற்சங்க மையம் உழைப்போர் உரிமைக்கு என்டிசி சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக சென்னை மாநகராட்சியினுடைய முற்றுகை போராட்டம் நடத்திலே நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும். இல்லை என்றால் தூய்மை பணியாளருடைய போராட்டம் வெடிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாடி இந்த போராட்டத்துக்கு முன்னாடி ஏதாவது கோரிக்கை வச்சீங்களா? அவங்க தரப்புல என்ன பதில் சொன்னாங்க?
ஏற்கனவே நாங்க அறுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாயை நாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு, உழைப்புரிமை சார்பாக வழக்கு போட்டு பெஞ்சில் இன்னைக்கு பெஞ்சு சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் தீர்ப்படுத்த கொடுத்த பிறகுதான் இன்னைக்கு அறுநூத்தி எண்பத்தி ஏழே வழங்குறாங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாய் இருக்குது. அப்புறம் படிப்படியா சம்பள உயர்வு வந்து இன்னைக்கு சென்னையின் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் தலையிட்ட பிறகுதான் இன்னைக்கு குறைந்தபட்ச சம்பளம் வழங்கப்படுது. ஆனா கோர்ட்டு தீர்ப்பு படி கொடுத்தவங்க கண்டம் போட்டு இப்ப சம்பளத்தை நிறுத்திட்டாங்க. இப்ப திருப்பி குறைந்தபட்ச சம்பளம் கூட வழங்க மாட்டாங்க. அப்புறம் நோய் நொடியில கொரோனா நேரத்துல ஜனங்களுடைய உயிரை காப்பாத்துறவங்க, வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் வெயில் வந்தாலும் காப்பாத்துறாங்க, அவங்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் வந்து கிடையாது. கத்திரி வெயில் எல்லாரும் பாதுகாப்பு இருக்கணும்ன்றாங்க. இவர்களுக்கு ஒரு மணி நேரம் வேலை குறைப்புன்றதை கேட்டிருக்கோம். இந்த கோரிக்கையில கூட நாங்க இப்ப வச்சிருக்கோம். வெயில்ல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அனுப்புங்க அப்படின்ற கோரிக்கை வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி வச்ச கோரிக்கைகளை அரசு இது வரைக்கும் முறையாக பரிசீலனை பண்ணல. இது கோர்ட்ல நீதிமன்றம் போய் தான் இன்னைக்கு வாங்கக்கூடிய சூழல் இருந்திருக்கு. இந்த நடைமுறைக்கு இல்லாம உடனடியா தமிழ்நாடு அரசு எங்களுடைய பணியந்தம் உட்பட கோரிக்கை நிறைவேற்றணும் கேட்கிறோம்.
சார், தோழர் முதன்மையாக இருக்கிற கல்லூரி பெண்களுடைய வேலை நிறுத்தத்தை நிறுத்தியிருக்காங்க.
மேலும் விடுமுறை வந்து கொடுக்கறது இல்லை அவங்க சொல்றாங்க.
இல்ல, சட்டப்படி வாரத்துல ஒரு நாள் விடுமுறை கொடுக்கணும், தேசிய விடுமுறை கொடுக்கணும், பண்டிகை விடுமுறை கொடுக்கணும்.
நீ உட்காருப்பா, நான் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் சொல்லிக்கிறேன். நீ உட்காருங்க,
இது எதுவுமே இந்த தூய்மை பணியாளர் கிடையாது. மாசத்தை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் உங்களுக்கு வேலை தான், விடுமுறையே கிடையாது.
இல்லை உட்காருங்க, வேணாம் வேணாம், உட்காருங்க உட்காருங்க. இல்லை நீ வந்திருக்கான்னு பண்ணி விட்டு பார்த்தல, அது ஏன் தப்பு?
இன்னைக்கு வாரத்துல ஒரு நாள் விடுப்புடன் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு என்பது வழங்கப்பட வேண்டும்.
உட்காருங்க உட்காருங்க. இன்ஸ்பெக்டர் நான் சொல்லிக்கிறேன். ஆஃபீஸ் ரிப்போர்ட்
ஆனா சம்பளத்துடன் கூடிய விடுப்பு என்பது உங்களுக்கு வழங்குறது கிடையாது.
இல்லை விட்டு விட்டு பேருப்பா, நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் இருக்கோம்.
ஆனா கொத்தடிமை முறையா தூய்மை பணியாளர் வச்சிருக்காங்க. இது இது வந்து மோசமான முறை. சமூக நீதி சமத்துவ அரசு என்று சொல்லக்கூடியவர்கள் இவர்களுக்கு சமூக நீதி சமத்துவத்தை இருப்பதை பாதுகாக்கணும்னு நாங்க சங்கத்தின் சார்பாக கேட்கிறோம்.
Okay
Bharathi உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய மாநில தலைவர்
thank you.
வழக்கறிஞர்.